ஹாய், இப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணலாம். இதில் ஏதோ டப்பாவாக இருக்கு. உண்மையாலே இது என்னன்னே தெரியல. ம் நான் கையாலே பிரிச்சுடுவேன். இந்த மாதிரி கவர் தான் எப்படி பிரிச்சுருவேன். என்ன பேப்பருக்குள்ள பேப்பராக இருக்கு? சேஃப்டி டேக் தான். வா, இப்போ நான் இதை வந்து பிரிக்க போகிறேன். இது எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அண்ட் இது கப்பு, குட்டி குட்டி கப்பு.
இங்க பாரு, மிக்கி மவுஸ் கப்பு. எடு.
இங்க பார்த்தாலே எல்லாம் கூட.
இது.
இந்த மூணு பிளாஸ்டிக்கு மிக்கி மவுஸ் ஸ்நாக்ஸ் தட்டு ப்ளஸ்ஸு மூணு ஸ்பூனு, மூணு ஃபோர்க்கு, அதோடு அந்த குட்டி குட்டி ஃபோர்க்கு ஸ்டிக்ஸ் இருக்குல்ல, கிளியோடு சேர்த்தது, மரத்தோட உள்ளது, இது எல்லாமே சேர்த்து மொத்தமாகவே வெறும் ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். மீஷோ ஆப் மூலமாக இது வாங்கினது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இது குழந்தைங்க விரும்பி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்தா இதில் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை நாங்கள் வாங்கியிருக்கோம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.